Jai furniture, Ramasamy கோவில் பின்புறம், kumbakonam.
கும்பகோணத்தில் உள்ள அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை அதிகாரி திரு பிரபாகர் அவர்களுக்கு தமிழக அரசின் சிறந்த மருத்துவருக்கான விருது கிடைத்துள்ளது. இதனை ஒட்டி kumbakonam ராயா மஹாலில் இன்று இரவு டாக்டர் பிரபாகருக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. தமிழ்நாடு அரசின் சிறந்த மருத்துவருக்கான விருதுக்கு பொருத்தமான மருத்துவர் என நிகழ்ச்சியில் பங்கெடுத்து பேசிய அனைத்து கட்சி பிரமுகர்களும் பாராட்டினர். மாநிலங்களவை உறுப்பினர் கல்யாணசுந்தரம், கொறடா கோவிச்செழியன், துணை மேயர் தமிழழகன், முன்னாள் எம்எல்ஏ ராமநாதன்,
அதிமுக ஒன்றிய செயலாளர் சோழபுரம் அறிவழகன்.
மதிமுக மாநில துணை பொதுச் செயலாளர் ஆடுதுறை முருகன், பாமக நிர்வாகி ஆலயமணி, வழக்கறிஞர் ராஜசேகர், விசிக நிர்வாகிகள் வக்கீல் விவேகானந்தன், முல்லைவளவன், தமிழினி, கம்யூனிஸ்ட் நிர்வாகி செல்வம், தேமுதிக நிர்வாகி சங்கர், மருத்துவர்கள் செல்வராஜ், கனக சபாபதி, ராஜசேகர், பத்திரிகையாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் அமைப்புகளை சேர்ந்தவர்கள் பங்கெடுத்து சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
வந்திருக்கக்கூடிய கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு மிக்க மக்கள் எல்லாம் மருத்துவமனைக்கு கூடுதலாக ஆலோசனைகளையும் அவர்களுக்கான உதவிகளும் செய்ய வேண்டும். நம்மளுடைய மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணன் எஸ் கே அண்ணன் வந்திருக்கிறார்கள். இவர்கள் நிதியிலிருந்து கூட பெரும்பகுதி நிதி என்பது மருத்துவமனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த காலத்தில் இருந்த மாதிரி இல்லை இன்னைக்கு மருத்துவமனை. ஒரு அவசர நிலைய மருத்துவர், தலைமை மருத்துவர் அவர்களுக்கு பாராட்டுதலை தெரிவிக்கின்ற வகையிலே இந்த கூட்டம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது கும்பகோணத்தினுடைய கடமை. ஏனென்று சொன்னால், பொருளாக இருக்கிற காலத்தில் kumbakonam அரசு மருத்துவ நாடி வர மருத்துவமனை நாடி வரக்கூடிய
நம்முடைய சார் டாக்டர் பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் அவருடைய பெயர் இந்த மருத்துவமனை இருக்கும் காலம் மட்டுமல்ல, என்றைக்கு நிகழ்ந்து இருக்கிற வரைக்கும் புகழ் இருந்து கொண்டே இருக்கும். நான் எப்படி சொல்லணும், டாக்டர் வர்கீஸ் ராமமூர்த்தி இப்படி எல்லாம் சொல்லணும். அது மாதிரி பிரபாகரன் தான் ஞாபகம் இருக்கும். இதுதான் இதுதான் வந்து பணம் காசு சம்பாதிச்சிடலாம், ஆனா புகழை மட்டும் சம்பாதிக்க முடியாது.